பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். வார்த்தையினால் அவர் தீர்த்தார் எந்தன் வியாதியும் வேதனையும், வைத்தியராய் இயேசுவல்லால் சார்ந்திடவோ இகமதில் வேறெமக்காருமில்லை. கிருபையிதே தேவ கிருபையிதே தாங்கி நடத்தியதே, இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்தே நாம் ஆர்ப்பரிப்போம். இயேசுவிலே பொன்னேசரிலே அகமகிழ்ந்தேன் நாம் ஆனந்திப்போம். இந்த நாளுக்கு என்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூறாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். சங்கீதம் தொண்ணூறு பதினான்கு. நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். இங்கே தாவீது எழுதுகிறார், வாழ்நாளெல்லாம் நாங்கள் களி கூர்ந்து மகிழ வேண்டும். ஆண்டவருடைய விருப்பமும் அதுதான். நாம் எப்பொழுதும் சந்தோஷமாய் மகிழ்ந்து களி கூற செய்கிற தேவன், காலையையும் மாலையையும் களிகூற பண்ணுகிற தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. இங்கே நாங்கள் எல்லாரும் எங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். அப்பொழுது வாழ்நாளெல்லாம் நாம் மகிழ்ந்து களி கூற வேண்டுமானால் காலையிலே அவருடைய கிருபையினால் நாம் திருப்தியாக வேண்டும். வேதம் சொல்லுகிறது, காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் புது புது கிருபைகளை தருகிறார். அந்த கிருபையினாலே நம்மை திருப்தியாக்குகிற தேவனாயிருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் சொல்லுகிறது, நான் எருசலேமின் மேல் களி கூர்ந்து என் ஜனத்தின் மேல் மகிழ்ச்சியாயிருப்பேன். அழுகையின் சத்தமும் கூக்குரலின் சத்தமும் இனி அதில் கேட்கப்படுவது இல்லை. ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியும் பொழுது, அவருடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் விசுவாசிக்கும் பொழுது நாம் ஒருபோது வெட்கப்பட்டு போக மாட்டோம். நாம் களி கூர்ந்து மகிழுவோம். ஏசாயா எழுதுகிறார், நான் எருசலேமின் மேல் களி கூர்ந்து என் ஜனத்தின் மேல் மகிழ்ச்சியாயிருப்பேன். அழுகையின் சத்தம் கூக்குரலின் சத்தமும் இனி அதில் கேட்கப்படுவதில்லை. இந்த காலை வேளையிலே நம்முடைய வாழ்க்கையில் அது ஒரு வாக்குத்தத்தமாய் எடுத்துக்கொள்வோம். எருசலேமின் மேல் என் ஜனத்தின் மேல் நான் களி கூர்ந்து மகிழ்ச்சியாயிருப்பேன். அவர்கள் அழுகையின் சத்தமும் கூக்குரலின் சத்தமும் இனி கேட்கவே மாட்டார்கள். அவருடைய வாழ்க்கையில கூக்குரலின் சத்தம் இனி கேட்காது, அழுகையின் சத்தம் கேட்காது. காரணம், ஆண்டவரை நான் துதிக்க ஆரம்பித்திருக்கிறேன்.
அவர்களே நான் களி கூர்ந்து மகிழ்ச்சியா இருப்பேன். ஆகவே இனிமேல் அந்த சத்தம், அழுகையின் சத்தம், கூக்குரலின் சத்தம் என்னுடைய வாழ்க்கையில் இல்லை என்று சொல்லி இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, நான் என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் அவர்களை என்னுடைய பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வருவேன் என்று சொல்லுகிறார். ஒவ்வொருவரையும் அந்த பரிசுத்த ஆண்டவராகிய தேவன் நாம் ஒவ்வொருவரையும் இந்த பரிசுத்த பர்வதத்துக்கு நேராக ஆண்டவர் உயர்த்துகிறார். நாம் ஆண்டவரை தொழுது கொள்ளும் பொழுது, ஆவியோடும் உண்மையோடும் அவரை ஆராதிக்கும் பொழுது, தொழுது கொள்ளும் பொழுது, அவர் தம்முடைய பரிசுத்த பர்வதத்துக்கு நேராக நம்மை உயர்த்துகிறார். நம்மை அந்த பர்வதத்திலே கொண்டு வந்து அவருடைய ஜெப வீட்டிலே நம்மை மகிழ பண்ணுகிற ஒரு தேவன். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இனி என்னுடைய வாழ்க்கையில் அழுகையின் சத்தம் இல்லை, இனி என்னுடைய வாழ்க்கையில கூக்குரலின் சத்தம் இல்லை, எல்லாவற்றுக்கும் மேலாக மகிழ்ச்சியாய் இருப்பேன் என்று இங்கே எழுதுகிறார். அவருடைய வீடு எல்லா ஜனத்துக்கும் ஜெப வீடு, அங்கே நம்மை அவர் மகிழ பண்ணுவார். நீதிமொழிகளின் புஸ்தகம் நீதிமொழிகளின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று. அதிகாலையில் நாம் ஆண்டவரை தேடும் பொழுது ஆண்டவரை நாம் கண்டு கொள்ளுகிறோம். அந்த நாள் முழுவதும் அவருடைய பிரசன்னம் நம்மை மூடிக்கொள்ளுகிறது. ஆகவே ஒவ்வொரு காலையிலும் ஆண்டவரை நாம் கருத்தாய் தேடுவோம். நிச்சயமாகவே புது புது கிருபையினாலே ஆண்டவர் நம்மை நிரப்பி ஆசீர்வதிப்பார். முப்பதாம் அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது, உமது ஆலயத்தில் உள்ள சம்பூர்ணத்தினால் திருப்தி அடைவார்கள், உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர் என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, உமது ஆலயத்தில் உள்ள சம்பூர்ணத்தினால் திருப்தி அடைவார்கள், உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு நாளும் தேவனுடைய ஆலயத்தின் சம்பூரணத்தினாலே ஆண்டவர் நம்மை திருப்தியாக்குகிற தேவன். அவருடைய ஆலயத்தில் ஒரு சம்பூர்ண ஆசீர்வாதம் உண்டு. அவருடைய பிரசன்னத்தில் நாம் போகும் பொழுது ஒரு சம்பூர்ண ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்கிறார். அந்த சம்பூரணத்தினாலே இன்றைக்கு ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் திருப்தியாக்குகிறார். மாத்திரமல்ல, அவருடைய பேரின்ப நதியினால் நம்முடைய தாகத்தை அவர் தீர்க்கிறார். இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல என் ஆத்துமா திருப்தியாகும், என் வாய் ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் உம்மை போற்றும் என்று. இந்த காலை வேளையில ஆனந்த களிப்பு உள்ள உதடுகளினால் நாம் ஆண்டவரை போற்றி துதித்து கொண்டே இருப்போம். காரணம், அவர் தம்முடைய பேரின்ப நதியினால் நம்முடைய தாகத்தை தீர்க்கிறார். நிணத்தையும் கொழுப்பை உண்டது போல நம்முடைய ஆத்மாவை ஆண்டவர் திருப்தியாக்குகிறார். இந்த காலை வேளையிலே காலையிலே அவருடைய கிருபை நம்மை திருப்தியாக்குகிறார். நம்முடைய ஆத்துமா திருப்தி அடையும் பொழுது வேதம் சொல்லுகிறது, ஆத்துமா வாழ்வது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு. இந்த காலை வேளையில அப்படிப்பட்ட ஒரு சுகத்தை, திருப்தியை நாம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் கொடுக்கிறார். எல்லா ஆசீர்வாதங்களையும் நாம் சுதந்திரித்துக் கொள்வோம் அவருடைய கிருபையினால். அவருடைய கிருபையினால் திருப்தி அடைந்து விட்டோமானால் எல்லா நன்மைகளும் அதை தொடர்ந்து நம்மை தேடி வரும். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் எமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையில் எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும் என்ற வார்த்தையை கொடுத்து இந்த காலை வேளையில வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இருக்கிற எல்லா அதிருப்திகளும் மாறட்டும், எல்லா குறைவுகளும் மாறட்டும். இன்று காலையிலே வாழ்நாளெல்லாம் நாங்கள் களி கூர்ந்து மகிழும்படி உம்முடைய புது கிருபையினால் எங்களை திருப்தியாக்குகிறபடியினால் உமக்கு நன்றி. இந்த கிருபை மாறாத கிருபை, நித்திய கிருபை, அது எங்களோடு கூட ஆண்டவரை தொடர்ந்து வருகிறபடியினால் உமக்கு நன்றி. ஆகவே நன்மையும் கிருபையும் எங்களை தொடரும். கிருபையினால் ஆண்டவர் எங்களை திருப்தியாக்குவார். ஒவ்வொரு காலையிலும் ஆண்டவர் திருப்தியாக்குவார், களி கூர்ந்து மகிழும்படி செய்வார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோமே, நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கு அந்த களி கூறுதலை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே தருகிறதற்காய் ஸ்தோத்திரம். இழந்த எல்லா சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் திரும்ப தந்து ஆனந்த களிப்புள்ள உதடுகளினால் உம்மை போற்றுகிற ஒரு பாக்கியத்தை தார். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.